சிலர் மரணித்த மண் சாப்பிட்ட சில உடம்புகளில் உள்ள எலும்பு துண்டுகளை கொண்டு வந்து அதை இவ்வாறு தூளாக்கி உதிர்த்து காட்டி, இப்படி இத்து போன எலும்புகள் எழுப்பப்படுமா என்று கேலியாக கேட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு உலக மறுமை வாழ்க்கை பற்றிய அறிவு இருக்கவில்லை. அவர்களுக்கு இருந்ததெல்லாம் இந்த உலகம் என்பது நாம் அனுபவிக்கின்ற இடம். சிலர் வந்து சொன்னார்கள், இந்த உலக வாழ்க்கையிலே மனிதன் மாறி மாறி பிறப்பான் மரணிப்பான், பிறப்பான் மரணிப்பான், அதன் மறுபிறவி என்கிற ஒரு கொள்கையை சொன்னார்கள். ஆனால் அது ஒரு அறிவுபூர்வமான கொள்கை கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், உலக வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவோடு வாழுகிறவர்கள் நாம். நம்முடைய பார்வையில் இந்த உலகத்திற்கென்று ஒரு ஆயுள் இருக்கிறது, ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலம் முடிகிற போது உலகம் அழிந்துவிடும் என்று நம்புகிறோம். விஞ்ஞானமும் கூட இதை இப்போது உறுதிப்படுத்துகிறது. இந்த கோள்கள் அதனுடைய பலத்தை இழக்கின்றன காலப்போக்கில். விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, இந்த கோளங்கள் அதனுடைய வீரியங்களை இழந்து காலப்போக்கில் ஒரு கோள் மற்ற கோளோடு மோதி இந்த உலகம் அழிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் அழிவுக்கு பிறகு உள்ள நிலை பற்றிய தெளிவு இல்லாமல் இருக்கிறார்கள். அதை பற்றி அவர்கள் பேசுவதும் இல்லை. இப்ப சில மதங்கள் மறுபிறவி பற்றி பேசுகின்றன. ஆனால் அவர்களுடைய மறுபிறவி என்பதும் இந்த உலகம்தான், இதை தாண்டிய ஒன்று கிடையாது. ஆனால் முஸ்லிம்களாகிய நமக்கு இந்த உலக வாழ்வு பற்றிய அழகான தெளிவு இருக்கிறது. அந்த தெளிவை அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தந்திருக்கின்றன. இந்த உலகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தவணை இருக்கிறது. அந்த தவணை முடிகிற போது இந்த உலகம் அழியும் என்பதிலே நாம் எல்லோரும் உறுதியாக இருக்கிறோம். இந்த உலகம் அழிந்து விட்டால் இதற்கு பிறகு, இந்த உலகத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது, இன்னும் ஒரு உலகம் இருக்கிறது. அதுதான் மறுமை என்பதிலும் நாம் எல்லோரும் தெளிவாக இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையில் நமக்கு இருக்கிற அழகான புரிதல் என்னவென்றால், இந்த உலக வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து மனிதன் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறான். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூத்தாகிவிட்டார்கள், அவர்களுடைய பிள்ளைகளும் மூத்தாகிவிட்டார்கள். அதற்கு அடுத்ததாக வந்த முதல் ரசூல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூத்தாகிவிட்டார்கள், அவர்களுடைய குடும்பம்.